நாளை ஏகாதசி, அதாவது ஆஷாட ஏகாதசி, பண்டரிபுரத்திற்கு வர்கரி யாத்ரா செல்லக்கூடிய நன்னாள். நாளைய தினம் பாண்டுரங்கனுக்கு மிகவும் விசேஷமான ஒரு நன்னாள். அப்படிப்பட்ட நாளைய தினம் நம்முடைய பாவங்கள் அனைத்தும் நீங்க, இதுவரை செய்த பாவங்களுக்கு பிராயஷ்சித்தம் கிடைக்க நாம் பாகவதத்தை முழுமையாக பாராயணம் செய்தால் என்ன பலன் கிடைக்குமோ அந்த பலனை பெற நாளைய தினம் நாம் கூற வேண்டிய கேட்க வேண்டிய நான்கே ஸ்லோகத்தில் முழு பாகவதத்தை படித்த பலன் தரக்கூடிய சதுஷ்லோகி பாகவத ஸ்தோத்திரத்தை தான் இப்போ நம்ம பாராயணம் செய்ய போறோம். ஸ்ரீ பகவானுவாச்ச ஞானம் பரமகுஹ்யம் மே யத் விஜ்ஞான சமன்விதம் சரஹஸ்யம் ததங்கம் ச கிருஹாண கதிதம் மயா யாவானகம் யதா பாவோ யத்ரூபகுணகர்மகः ததைவ தத்வ விஜ்ஞானமஸ்து தே மதனுக்ரஹாத் அகமேவாசமேவாக்ரே நான்யத்யத் சதசத்பரோ பశ్చాదகம் யதேதச்ச யோவசிஷ்யேத சௌம்ஸ்யமம் ரிதேர்த்தம் யத் பிரதீயேத ந பிரதீயேத சாத்மனி தத்வித்யாதாத்மனோ மாயாம் யதா பாசோ யதா தமஹ யதா மகாந்தி பூதானி பூதேஷு சோஷ்வவேஷ்வனு பிரவிஷ்டான்யப்ரவிஷ்டானி ததா தேஷு ந தேஷ்வகோ ஏதாவதேவ ஜிக்ஞாஸ்யம் தத்வஜிக்ஞாசுனாத்மனகா அன்வயௌ வ்யதிரேகாப்யா ஸ்யாத் சர்வத்ர சர்வதா ஏதன்மதம் சமாதிஷ்ட பரமேன சமாதினா பவான் கல்ப விகல்பேஷு ந விமுஹ்யதி கர்ஹிசித். நாளைய தினம் இந்த ஏகாதசியினுடைய மகிமையையும் விரத கதையையும் அதையும் சேர்த்து நாளைய தினம் கூற வேண்டிய கேட்க வேண்டிய ஸ்தோத்திரத்தையும் நாளைய தினம் காலையில் பதிவிடுறோம். கட்டாயம் தேவல பேருக்கு பகிருங்கள், அவர்களும் பயனட்டும் கூறி நாளைக்கு நினைப்போட சந்திக்கலாம். ஜெய ஜெயசங்கர, ஹர ஹர சங்கர, மகாபெரியவா போற்றி.